பாருங்கள், பீட்ரூட்டை வச்சு இந்த மாதிரி ஸ்வீட் பால்ஸ் பண்ணி கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இது செய்யறதுக்காக இன்றைக்கி மூணு பீட்ரூட் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகமாக வேணுன்னா கூட எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து நான் வெல்லம் தான் எடுத்திருக்கேன். நான் சுகர் போடலை. உங்களுக்கு இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இது செய்கிறதுக்காக பீட்ரூட்டை தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், பீட்ரூட் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு தோல் சீவிடுங்க. அப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு இதை மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இவ்வளோ நைஸாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் துருவி கூட வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் பைண்டிங் வராது. இந்த மாதிரி அரைச்சி செஞ்சால் பைண்டிங் வரும். பாருங்கள், இப்போ இது செய்கிறத பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு பேன் வச்சுட்டு பாருங்கள், இதுக்கு ஒரு முக்கால் ஸ்பூன் நெய் தான் போடுறேன். அதிக நெய்யெல்லாம் போடலை. பாருங்கள், ரொம்ப குறைச்சலாக நெய் போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு வந்து வறுத்து வச்சுக்கலாம். வெறும் பீட்ரூட்டும் வெல்லமும் வச்சு தான் நான் இது செய்ய போகிறேன். கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். பாருங்கள், இது முந்திரி பருப்பு கொஞ்சமாக இந்த நெய்யில் வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப கம்மி செலவில் இந்த ஸ்வீட்டை வந்து செய்யலாம். குழந்தைங்க ரொம்ப கேட்டு சாப்பிடுவாங்க. பொரியலோ கிரேவியோ நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பீட்ரூட்டில் குழந்தைங்களுக்கு சில குழந்தைங்களுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ வந்து நான் அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துகிட்டு அதே நெய்யில் வந்து நான் அரைச்சி வச்சேன் இல்லையா பீட்ரூட்டை, அதை போட்டு வறுத்துக்கிறேன். மிக்சியில் நிறைய ஒட்டி இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி போட்டு வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக போடுங்க, தண்ணி அதிகமாக போடாதீங்க. பாருங்கள், இதை நல்லா கிளறி விடுங்க. இது நல்லா கொஞ்சம் அந்த இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகிற வரைக்கும் கொஞ்சமாக மூடி போட்டு வச்சுடுங்க. இந்த பீட்ரூட் நல்லா வேகட்டும். ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு பாருங்கள். தண்ணி வந்து கொஞ்சமாக குறைச்சி கொஞ்சம் திக்காக வந்திருக்கு பாருங்கள் பீட்ரூட்டு. இந்த ஸ்டேஜில் நம்ம மில்க் வந்து திக்கான பால் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். நீங்கள் பாலுக்கு பதிலாக மில்க் பவுடர் கூட கொஞ்சமாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள், இதை நல்லா கலந்து விடுங்க. இதுவும் நல்லா கொதித்து ட்ரை ஆகட்டும். மூடி போட்டு ஆஃப் மூடி போட்டு வைங்க, பொங்கி வந்துடும் பால் போட்டிருக்கிறதால. இந்த மாதிரி வந்து மூடி போட்டு வச்சு அப்பப்போ கொஞ்சம் கலந்து விடுங்க. பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. மறுபடியும் கலந்து விட்டேன். நம்ம இந்த வெல்லத்தை வந்து நம்ம பாகு காய்ச்சி வச்சுக்கலாம். தூசி இருக்கும் இல்லையா, அதனால் வெல்லத்தை கரைச்சி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதுவும் நல்லா ட்ரை ஆகணும். வெல்லத்தில் கொஞ்சமாக தண்ணி போட்டு பாகு காய்ச்சுங்க, அதிகமாக தண்ணி போடாதீங்க. பாருங்கள், இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இதில் வந்து ஏலக்காய் பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், மறுபடியும் ஒரு பாதி அளவுக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். நல்லா ட்ரை ஆகிடுச்சு, நல்லா கெட்டி அல்வா பதத்துக்கு. இப்போ இதில் வந்து நான் டெசிகேட்டட் கோகோனட் எடுத்திருக்கேன். Milk powder, coconut milk powder கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அது கொஞ்சமாக வந்து பாருங்கள், நான் ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். அது பாதி அளவுக்கு நான் இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மீதி பாதி அளவுக்கு வந்து நான் வந்து அப்புறம் ரோல் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லாவே கலந்து விடுங்க. நல்லா ட்ரை ஆகணும். ஃப்ளேம் வந்து இந்த ஸ்டேஜில் நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. அடுப்பு அடியில் வந்து தீ தீஞ்சி போயிடும். அதனால் வந்து நல்லா குறைச்சி வச்சுட்டு இப்போ நீங்கள் கிளறுங்க. ஃபஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் வந்து ஃப்ளேம் குறைச்சி வச்சுக்கோங்க. இதை ரோல் மாதிரி நம்ம பண்ண போகிறோம், பால்ஸ் மாதிரி. அதனால் இன்னும் கொஞ்சம் திக்காகிறதுக்காக ஒரே ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளோர் வந்து நான் தண்ணியில் கரைக்காமல் அப்படியே பவுட்ரு மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தண்ணியில் கரைச்சி போடாதீங்க, இந்த மாதிரி போட்டு நல்லா கிளறி விடுங்க. இன்னும் கொஞ்சம் நல்லாவே திக்காகும். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ நல்லா ட்ரை பண்ணி இறக்க வேண்டியது தான். பாருங்கள், நல்லா கலந்து விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆகும். நல்லா கிளற கிளற நெய் நெய் பாருங்கள், நாங்கள் நான் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தான் போட்டேன். அதிகமாக நெய் கூட போடலை. ஒட்டாமல் வர வரைக்கும் நல்லா கிளறிட்டே இருங்க. பாருங்கள், நல்லாவே கிளறிட்டு நல்லாவே திக்காயிட்டு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. ரொம்ப நேரம்லாம் இது பிடிக்காது, உங்களுக்கு பார்க்குறதுக்கு தான் அப்படி தெரியும். பாருங்கள், நல்லாவே கிளறி பாருங்கள். கையில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு ரோல் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஒட்டாமல் வரணும். இந்த ஸ்டேஜ்க்கு வர வரைக்கும் இன்னும் கிளறுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம கிளறி விடலாம். ஃப்ளேம் வந்து நான் குறைச்சி தான் வச்சுருக்கேன், அதிகமாக வைக்கலை. பாருங்கள், இப்போ செக் பண்ணலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லாவே பாருங்கள், அந்த எண்ணெய் மாதிரி பிரிஞ்சு வருது இல்லையா? இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் நெய்யே போடலை, உங்களுக்கே தெரியும். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் போட்டேன். பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சமாக ஆற வச்சுட்டு ரோல் பால்ஸ் மாதிரி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மூணு பீட்ரூட் தான் எடுத்தேன். உங்களுக்கு அதிகமாக வேணுன்னா அதிகமாக செஞ்சுக்கோங்க. பாருங்கள், இதை வந்து கொஞ்சமாக நம்ம டெசிகேட்டட் கோகோனட் எடுத்தோம் இல்லையா, அது நான் பிளேட்டில் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சமாக பால்ஸ் மாதிரி பண்ணி அந்த டெசிகேட்டட் கோகோனட்டில் புரட்டி எடுத்துகிட்டு மேலே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா முந்திரி பருப்பு, அதை வச்சு டெக்கரேட் பண்ணலாம். பாருங்கள், அவ்வளோதான். சின்ன சின்ன உங்களுக்கு தேவையான அளவில் பால்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க.
அனிமிக்காக இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து பீட்ரூட்டை அதிகமாக கொடுங்க. அவங்களுக்கு பொரியலோ இந்த மாதிரி கிரேவியோ செஞ்சால் அவங்க அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் கலர்ஃபுல்லாக ஏதாவது செஞ்சு கொடுங்க. பீட்ரூட்டை வச்சு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பேக்கரியில் பிஸ்ஸா பர்கர் வாங்கி தரதை விட சிம்பிளாக இந்த மாதிரி வீட்டிலேயே சிம்பிளாக பண்ணி கொடுங்க. இதுக்கு அதிக செலவெல்லாம் ஆகலை. நான் மூணு பீட்ரூட் தான் எடுத்திருக்கேன். நூறு கிராமுக்கும் கம்மியாக தான் வெல்லம் போட்டிருக்கேன். அதனால் வந்து ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்காது, ரொம்ப நல்லாவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க. இதில் வந்து நம்ம வெல்லத்தில் வந்து அயன் அயன் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ஆகிடும். நீங்கள் தாராளமாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து எல்லாமே செஞ்சு வச்சிடலாம். இதை வந்து கொஞ்சம் வந்து நம்ம ரோல் பண்ணும்போது பாருங்கள் கொஞ்சம் இதுவாக இருக்கும். நம்ம கொஞ்சம் நேரம் வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா, ஃப்ரீசரில் வைக்காதீங்க, ஃப்ரிட்ஜில் வைங்க, நல்லா நல்லா கெட்டியாகிடும். பாருங்கள் வியூவர்ஸ், நான் எல்லா ரோல்ஸும் செஞ்சிட்டேன். பால்ஸு பார்க்குறதுக்கு எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். குழந்தைங்க பார்க்கும்போதே சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம நெய்யும் கம்மியாக தான் போட்டிருக்கோம், சுகர் போடலை, எல்லாமே ஹெல்த்தியான பொருள் தான் போட்டிருக்கோம். பால் மட்டும்தான் போட்டிருக்கோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஏதாவது ஸ்வீட் மாதிரி இந்த வெஜிடபிளில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கம் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம். Okay, bye.